ஐயையோ மறுபடியும் சிவாவா? உயிரை கையில பிடித்து கொண்டு ஓடும் ரசிகர்கள். இந்த முறை பதறி அடிச்சு ஓடுறது சூர்யா ரசிகர்கள் அல்ல, ajith ரசிகர்கள்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆம், siruthai siva ajith அவர்கள் இணையும் 5வது படத்தை பத்தி தான் இப்போ கோலிவுட் முழுக்க பேச்சு. ajith அப்படியெல்லாம் செய்ய மாட்டார் என்று சில ரசிகர்கள் நம்பிக்கையா இருந்தாலும் பெரும்பாலான ரசிகர்கள் விஜய் டிவி ராமர் போல அவர் செய்யக்கூடிய ஆளுதாயா என்று விழிப்பிதுங்கி நிற்பதாக கூறுகின்றனர். ரசிகர்களின் புலம்பலுக்கு காரணம் அண்ணாத்த மற்றும் கங்குவா தோல்வி மட்டும் கிடையாது. கடந்த 10 வருடங்களில் ajith நடித்த மொத்த படங்கள் 8. இதில் 4 படங்களை இயக்கியவர் சிவா, 3 படங்களை இயக்கியவர் வினோத். கௌதம் வாசுதேவ் மேனன் என்னை அறிந்தால் படத்தை இயக்கியிருந்தார். ஆனா இந்த 8 படங்களில் பல ajith ரசிகர்களின் ஃபேவரட் என்னை அறிந்தால் மட்டுமே என இப்பவும் சொல்லப்படுகிறது. தொடர்ந்து எந்த இடைவேளையும் இல்லாமல் ஒரே இயக்குனரோடு சேர்ந்து பணியாற்றும் போது ரசிகர்கள் சோர்வடையவே செய்வார்கள். இது தெரிஞ்ச விஷயம்தான். பொதுவாக சிவா மாதிரியான இயக்குனர்கள் எந்த மாதிரி புதுமையும் செய்யாமல் அப்படியே செய்தாலும் அதையும் சொதப்பி விடுவதால் ரசிகர்கள் டயர்டாகி விடுகின்றனர். ஒரு காலத்தில் நிறைய புதுமுக இயக்குநர்களுடன் வெரைட்டியான கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடித்த அஜித்தை தான் ரசிகர்கள் மறுபடியும் காண விரும்புகின்றனர். போட்டி நடிகர் அரசியலுக்கு சென்று விட்டதால் நிறைய புது இயக்குநர்களோடு சேர்ந்து வித்தியாசமான படங்களை ajith செய்ய வேண்டும், அப்போதுதான் அவர் மீண்டும் நம்பர் 1 இடத்திற்கு வருவார் என ரசிகர்கள் ஆசையாக இருப்பதாக தெரிய வருகிறது. ஆனா ஃபேமிலி ஆடியன்ஸ் மறுபடியும் ajith படத்தை காண வருவதற்கு சிவாவின் வீரமோ விசுவாசமோ முக்கிய காரணம் என்பதால் கண்டிப்பாக ajith சிவாவோடு இணைவார் என்பதே சினிமா வட்டாரங்கள் கூறுகிறது. விடாமுயற்சிக்கு பிறகே இதெல்லாம் சாத்தியம். இந்த படம் முடிய இன்னும் எத்தனை வருடங்கள் ஆகுமோ என ajith ரசிகர்கள் புலம்ப ஆரம்பித்து விட்டனர். ஒருவேளை இந்த கூட்டணி மீண்டும் ஒன்று சேர்ந்தா அது கோலிவுட் வட்டாரத்துல மிகப்பெரிய டாக்கா இருக்கும். ஏற்கனவே ajith நடிக்கிற குட் பேட் அக்லி விடாமுயற்சி படத்தை விட வேகமா வளர்ந்து வருவதால் விடாமுயற்சிக்கு முன்னாடியே குட் பேட் அக்லி படத்தை திட்டமிட்டபடி பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண இப்போவே பக்காவா பிளான் பண்றதா செய்திகள் சோசியல் மீடியாவில வலம் வருது.